மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை சிதைக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கொட்டும் மழையில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் நீலன் அசோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நீலன் அசோகன் கூறும்போது, கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட வேண்டும், கிராமப்புற பொருளாதாரம் நலிவடையக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு கனவு திட்டமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை கொண்டு வந்தது. தற்போது மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் மோடி தலைமையிலான அரசு இந்த சட்டத்தை சிதைக்கும் நோக்கத்துடன் மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதுடன் கிராம பொருளாதாரத்தை நலிவடைய செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. காங்கிரஸ் அடையாளங்கள் எந்த இடத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மிக கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்பட்டு வருகிறது பாஜக அரசு. இதனை எதிர்த்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு வட்டார அளவிலும் போராட்டங்கள் நடைபெறவுள்ளன என தெரிவித்தார்.
மத்தியில் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட வேண்டும், கிராமப்புற பொருளாதாரம் நலிவடையக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை தற்போது மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு அதை சிதைக்கும் நோக்கத்திலே பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். முதல் கட்டமாக மகாத்மா காந்தி என்ற பெயரை அந்த திட்டத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக மாநில அரசுகள் மீது நிதி சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டும் அதோடு மட்டுமல்ல, இந்த திட்டத்தின் முழுமையாக பெயரை மாற்றி விபிஜி ராம்ஜி என்ற ஒரு வாயில் நுழைய முடியாத ஒரு பெயரை வைத்து பெரிய குழப்பத்துக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த சட்டத்தினால் மக்களுக்கு பலவித நன்மைகள் கிடைத்தது. கிராமப்புறத்திலே பஞ்சாயத்திலே முடிவு செய்து நூறு நாள் வேலையை எந்தெந்த நாட்களில் செய்யலாம், எந்தெந்த சூழ்நிலையில் செய்யலாம் என்பதை முடிவு செய்கின்ற அதிகாரம் இனி மத்திய அரசுக்கு சென்றுவிட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, மாநில அரசுக்கு நாற்பது சதவீத நிதி சுமையையும் இதன் மூலமாக மத்திய அரசு ஏற்படுத்தி இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, கிராமப்புறங்களை என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை அந்த கிராம மக்களை முடிவு செய்கின்ற சூழ்நிலை மாறி இன்று மத்தியில் ஆளுகின்ற அரசு என்ன சொல்கிறதோ அதை செய்ய வேண்டிய வேலை சூழ்நிலை இன்றைக்கு கிராமப்புற மக்களுக்கு வந்திருக்கின்றது. இந்த கிராமப்புறத்திலே நூறு நாள் வேலை திட்டம் என்பது கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் பொருளாதாரம் நலிவடைந்து விடக் கூடாது என்பதற்காகவும் ஒரு கனவு திட்டமாக காங்கிரஸ் கட்சி இதை அறிவித்தது. இந்த சட்டத்தை பற்றி உலக நாடுகள் எல்லாம் பெரும்பாக பாராட்டி பெருமை பெருமகிழ்ச்சி தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை சிதைக்கும் சிதைக்கும் நோக்கத்துடன் பல்வேறு குளறுபடிகளை செய்து இந்த சட்டத்தினை நீக்குகின்ற முழுமையாக செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதற்காக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த திட்டத்திற்கு ஏன் மகாத்மா காந்தியின் பெயரை வைத்தோம் என்பதற்கு ஒரு காரணத்தோடு தான் நாங்கள் வைத்தோம். மகாத்மா காந்தி இந்த நாடு கிராமங்களில் வாழ்கிறது என்று சொன்னார். அதோடு மட்டுமல்ல, ராம் ராஜ்யம் என்பது கிராம ராஜ்யம் தான். அந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் தான் இந்தியாவினுடைய தரம் என்பதை மகாத்மா காந்தி அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னதன் விளைவாக அவரது பெயரை அந்த சட்டத்திற்கு வைத்து அந்த சட்டத்தை இதுவரை நிறைவேற்றி வந்த சூழ்நிலையில் இன்று பாரதிய ஜனதா அரசு முழுமையாக முழுவதுமாக காங்கிரசினுடைய அடையாளங்கள் எந்த இடத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதிலே மிக கண்ணும் கருத்துமாக இருந்து ஒவ்வொரு பணியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்களை மத்தியில் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமையும் எங்களை அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக இன்று மாவட்ட ஆட்சியர்கள் முன்னாக இந்த ஆறாம் தேதிக்குள் அனைவரும் போரா ஆர்ப்பாட்டம் நடத்தி மகஜர் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து வட்டார அளவிலும் நகர அளவிலும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடைபெற இருக்கின்றது, பேரணிகள் நடைபெற இருக்கின்றது, பாத யாத்திரைகள் நடைபெற இருக்கின்றன. தொடர்ந்து இந்த சட்டம் பழைய நிலையிலேயே செயல்படுத்துவதற்கு வேண்டிய அனைத்து அழுத்தங்களையும் திராவிட நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் கொடுக்கும். அதற்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து காங்கிரஸ் கட்சி தலைமை சொல்கின்ற அனைத்து பணிகளையும் மிக சிறப்பாக செயல்படுத்துவோம் செயல்படுத்துவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.